அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் நான்காம் தேதி, வளர்பிறை அஷ்டமி திதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு நவமி திதி. சமநோக்குள்ள மிருகசிரீஷம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு மேல் நோக்குள்ள திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு இன்றைய தினத்துல உண்டு. நெருங்கிய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதும் நடக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, மொபைல் ஃபோன் வாங்குறது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்றைய தினம் நீங்க வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யார் எதை வந்து கேட்டாலும் உடனடியாக எடுத்து கொடுத்து விடாமல் அவங்களுக்கு இது உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்குமா, உண்மையிலேயே வந்திருக்கிறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்களா, அல்லது சும்மா ஏதாவது கிடைச்சா வாங்கிட்டு போகலான்னு நினச்சி வந்திருக்காங்களா அப்படிங்கிறதையெல்லாம் யோசித்து பிறகு அவர்களிடம் குறுக்கு விசாரணை எல்லாம் செய்துவிட்டு அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் வாரி வழங்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. தைரியஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தடாலடி முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். நிர்வாக திறமை இன்னைக்கு அதிகமாகிக்கிட்டே போகுங்க. மூத்த சகோதர வகையில உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்குங்க. உங்க வார்த்தைக்கு இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு சாதகமாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வீடு மாறுறது, இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதலாக லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோக வகையில சின்ன சின்னதாக தொந்தரவுகள் வந்து விலகுங்க. இருந்தாலும் பிள்ளைகளால் இன்னைக்கு நிம்மதி உண்டு. அவங்களால ஒரு பக்கம் செலவு இருந்தாலும் பிள்ளைங்க புத்திசாலித்தனமா கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத நினைச்சு இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சலுடன் ஆதாயம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய வேலையை நீங்கள் மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அது சரியா பட்டுச்சுன்னா உடனடியாக அதை செய்து முடிப்பீங்க. நாலு பேர் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கவலைப்படாம மனசாட்சிக்கு உட்பட்டு நல்லதை செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. பழைய உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. எல்லாரும் கும்பலா உட்கார்ந்து சாப்பிட்டு வருஷ கணக்கில் ஆகுதில்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுவீங்க. எதிர் வீடு பக்கத்து வீட்டுக்காரங்களும் ஆதரவாக இன்னைக்கு பேசுவாங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு நல்ல செய்திகளை சொல்லுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு விற்று தீருங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. விஐபிகளாலும் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக சோர்வு களைப்பு வந்து நீங்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அடுத்தவங்களுக்கு நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். அதனால் அடுத்தவங்களுக்கு நாம் நல்லது செய்ய செய்ய நமக்கு கடவுள் நல்லதை தான் கொடுப்பாரு. நம்ம பிள்ளை மக்களும் நல்லா இருக்கும். அப்படி இருக்கிறதுனால மனசறிஞ்சு நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாதுன்னு மனசில் உறுதியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் சந்திரன் பயணம் செய்கிறாரு. அதனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்துல அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். உங்களை யாருமே சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீங்க ஆதங்கப்படுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு கொஞ்சம் செலவுகளும் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, என்னதான் ஏகப்பட்ட விஐபிகள் நமக்கு தெரிஞ்சு வச்சிருந்தாலும் எல்லார்கிட்டையும் நம்ம குடும்ப விஷயத்தை சொல்லிட முடியுமா? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாம தான் அதெல்லாம் தீர்த்துக்கணும். விஐபிகள்லாம் என்ன ஒரு பேருக்கு தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துகிறோம்னா அதுக்கு அவங்கள கூப்பிட்டுக்கலாம். ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு இல்லாமல் அவங்கள்ட்ட போய் நிற்க முடியும் அப்படின்னு எங்கும் எப்போதும் கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள். எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் நாமே அதையெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்று தன் சொந்த முயற்சியில் சொந்த காலில் நின்று சாதிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. செலவுகள் தாங்க நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அஷ்டமத்து சனியும் உங்களை போட்டு புரட்டி எடுத்துன்னு இருக்காரு. பேசின்னு இருந்தவங்கெல்லாம் இப்போ பேசாமல் போயின்னு இருக்காங்க. பேசாமல் இருந்த ஒரு சிலர்லாம் ரொம்ப நல்லவங்களா வந்து பேசுகிறாங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிறது ஒன்றும் புரியவே மாட்டேங்குது என்ன ஆதங்கப்பட்டு கொண்டே இன்றைக்கு இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார நல்லா தான் இருக்குது. ஃபோன்லேயே பேசும்போதெல்லாம் நல்லா தான் பேசுகிறாங்க. கிட்ட உட்காந்து பேசும்போது முட்டை பகை வர்ற மாதிரி ஏதாவது ஒரு கருத்து முதல் வருதேங்கிற மாதிரியான ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. பிள்ளைகளுடன் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. பிள்ளைகளை அவங்க போக்கில் விட்டு பிடிச்சா நல்லது. குறிப்பாக படிப்பு விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. அவங்க எதை படிக்கிறேன்னு சொல்கிறாங்களோ அதுவே சரின்னு நீங்கள் சொல்லிடுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரம் நல்லா இருக்குங்க. ஆனால் போட்டிகள் கடுமையாக இருக்கும். நம்மக்கிட்ட வேலை பார்த்த பையன் பக்கத்திலே போய் இன்னொரு கடையை போட்டார். அதை நினைக்கும் போது கொஞ்சம் சங்கடமாக தாங்க இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் பயணங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை தர்ற மாதிரி நாம் ஏதாவது நல்லதாக நாலு செய்யணும், நாலு பேருக்கு நாம் உதவுனோம்னா அது நமக்கு தானே வந்து பின்னாடி உதவும் அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு ஏதாவது உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் இருக்கிறதுல கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தாய் மனசுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, பெரிய பொறுப்புகள் பதவிகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு தேடி வருங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனால் கண்டகச்சனி நடக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் முன்கோபம் எல்லாம் எட்டி பார்க்கும். நம்மளை எல்லாரும் மதிக்கிறாங்களா இல்லையா, இல்லை நடிக்கிறாங்களா என்னன்னு தெரியலையேங்கிற மாதிரியான சந்தேகமும் ஒரு பக்கம் இருக்கும். ஏழாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன ஈகோ வரும். அதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா நலமாக இருக்குங்க. ராசிநாதன் சூரியன் மறைஞ்சு கிடக்கிறதுனால பணம் கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்களில் பணத்தை போட வேண்டாங்க. வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்ல, உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்குங்க. வரவேண்டிய பாக்கித்தொகை நிலுவத்தொகை அதெல்லாம் நீங்கள் கேட்டு பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, நண்பர்கள் எதை கேட்டாலும் மறுக்காமல் உடனடியாக எடுத்து கொடுக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதே மாதிரி யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வீடு தேடி சென்று அவர்களுக்கு ஆறுதலாக பேசுவதோடு மட்டுமில்லாமல் முதலுதவியாக எதை செய்ய வேண்டுமோ அதை முதலாவதாக கொடுத்துவிட்டு வரக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் கொஞ்சம் பலவீனமாக ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆனாலும் ராசிக்குள்ளார கேது உட்கார்ந்துருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் ஒரு சோர்வு களைப்பா இருக்குது, முன்ன மாதிரி உற்சாகமா நம்மால இருக்க முடியலேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. சந்திரன் இன்னைக்கு பலமா இருக்கிறதுனால பெரிய பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகம் எல்லாமே கிடைக்குங்க. விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. பெரிய பொறுப்புகள் பதவிகளும் தேடி வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல கூட அதிகமான லாபம் எல்லாமே கிடைக்குங்க. ஆனா அதே நேரத்துல எல்லாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாந்துறதை தவிர்க்க பாருங்க. சொந்தக்காரங்கள்ல ஒரு சிலர் வந்து ஓடி வந்து பேசுவாங்க, சிலர் வந்து கண்டும் காணாம போயின்னு இருப்பாங்க. அதை நினைச்செல்லாம் ஒன்றும் சங்கடப்பட்டுன்னு கொண்டு இருக்க வேண்டாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. சின்ன சின்ன காரிய தடைகளும் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, எங்கும் எப்பொழுதும் உண்மையை தேடிக்கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, நமக்கு பின்னாடி வர்ற நம்ம பிள்ளைங்க சந்ததிங்க நல்லா இருக்கணும், அதை நினச்சி பார்த்து நம்ம நடந்துக்கணுங்க. இன்னைக்கு நமக்கு வாழ்வு வந்துருச்சுன்னு நாம் ஆட்டமாக ஆடக்கூடாது. ஒரேடியாகவும் எல்லாரையும் வந்து நாம் வந்து மட்டம் தட்டியும் பேசக்கூடாது. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க நடந்துக்கிறாங்க, நம்ம வழியை நாம் பார்த்துட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி தன் வழி தனி வழியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எட்டாவது வீட்டை விட்டு விலகி ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. கடந்த சில நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள், ஏமாற்றங்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருப்பீங்க. பரவாயில்ல, இன்னைக்கு எல்லா வேலையும் நல்ல விதத்தில் நடந்து முடிஞ்சுது அப்படிங்கிற திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. உறவினர்களும் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா ஏற்கனவே நீங்கள் வந்து ஜாதக பொருத்தமெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, லாபம் இருக்குது. மற்றவங்க மாதிரி இல்லாமல் மனசாட்சியோட நீங்கள் வியாபாரம் செய்றீங்க. அதனால உங்களுக்கு நிகர லாபம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களை நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. நாலு பேருக்கு நாம நல்லதை சொல்லணும், நல்லதை எடுத்து சொல்லணும், நல்லதை செய்யணும் அப்படின்னு ஆர்வப்படக்கூடியவர்களும் நீங்க தாங்க. ஒரு சிலர் மேல நீங்க ரொம்ப அக்கறையா நடந்துப்பீங்க. ஆனா அந்த அக்கறையே உங்களுக்கு ஆபத்தாக வந்து முடியுங்க. அதனால தான் அன்பு காட்டுறதா இருந்தாலும், அக்கறை காட்டுறதா இருந்தாலும், கோபம் காட்டுறதா இருந்தாலும் அளவோட காட்டி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லதுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. அவசர முடிவுகளை இன்னைக்கு நீங்க தவிர்க்க பாருங்க. குறிப்பாக இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், முன்கோபம் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே போல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு முன்ன பின்னதாங்க இருக்கும். அவசரப்படாதீங்க. உத்தியோகத்துல கூட சின்ன சின்னதாக வேலை சுமை இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, மற்றவர்களுக்கு நாம் உதவணும், மற்றவங்க மனசுல நாம் இடம் பிடிக்கணும், மற்றவங்களுக்காக எதை கேட்டாலும் நம்ம செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி பழகுபவர்களாக இருந்தாலும் சரி, நேரடியாக திடீர்னு உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்க மனசுக்கு தோணிடுச்சுன்னா அவங்களுக்கு வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வள்ளல்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, குரு பகவானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சுத்தி இருக்கிறவங்கள நல்லவங்க யாரு அப்படிங்கிறது தெரிய வரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகும். சகோதரங்களும் உங்களுக்கு ஆதரவா பேசுறதோட மட்டும் இல்லாம உங்களோட அன்பாகவும் நடந்துப்பாங்க. சொத்து பத்து விவகாரங்கள் அதெல்லாம் சுமூகமாக முடியுங்க. பங்குதாரர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களோட சேர்ந்து இங்கேதாவது வியாபாரம் தொடங்குறதோ அல்லது சொத்து பத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இங்கே நல்லா இருக்குது. வியாபாரத்தில் அதிகமான லாபமும் நிச்சயமாக உங்களுக்கு எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் எதிர்பாருங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஆனா செலவுகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. பெரிய விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து நல்லா இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம ஊரோட நம்ம நாட்டோட பண்பாடு கலாச்சாரங்களை எப்பொழுதுமே விட்டு கொடுக்காம வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டில் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. நாலு வருஷ பிரச்சனைங்க இன்னைக்கு உட்கார்ந்து பேசணும், எல்லாம் சரியாயிடுச்சு. அவர் மனசுல இருந்ததை அவர் சொன்னாரு, என் மனசுல இருந்ததை நானும் சொன்னேன், ரெண்டு பேரும் சொன்னதும் ஒத்து போனதுனால நமக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை தீர்ந்து சுமூகமா முடிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. பிள்ளைகளால் இன்னைக்கு மனசுக்குள்ளார நிம்மதி உண்டு. ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்னைக்கு அறிமுகமாகுவாங்க. உங்க ராசிக்கு ஆதரவா சூரியன் உட்கார்ந்திருக்காரு. அப்படி இருக்கிறதுனால சமூகத்துல பெரிய அந்தஸ்து இருக்கிறவங்களுடைய அறிமுகம் எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. அதே போல உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணி வரைக்குமே டென்ஷன் இருக்கும், வேலை சுமை இருக்கும். ஆனால் மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, எவ்வளவுதான் நாம வாரி வாரி கொடுத்தாலும் சிலருக்கெல்லாம் நன்றியே இருக்க மாட்டேங்குது. நமக்கெல்லாம் சின்னதாக யாராவது உதவி செய்தால் கூட அதெல்லாம் இன்னைக்கு கூட நாம் மறக்காம மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு அவங்க வந்தா போனால் ரொம்ப மரியாதையோட நாம் நடத்துகிறோம், நடந்துக்கிறோம். ஆனால் நமக்கு யாருமே அந்த மாதிரி நன்றியோடு இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சில நேரங்களில் சிலரை நினைத்து ஆதங்கப்படக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதனால இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. சிலரெல்லாம் நாம திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அவங்களெல்லாம் நினைச்சிட்டு உட்கார்ந்துருந்தோம்னா நமக்கு தான் பிபி ஏறும். நம்ம வேலையை நாம பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. உறவினர்கள்ல ஒரு சிலர் குறை சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. நண்பர்கள் ஒரு சிலர் இன்னைக்கு அறிமுகமாகுவாங்க. நண்பர்களால் ஆதாயம் எல்லாமே இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். அதிகளவு லாபம் எல்லாமே கிடைக்குங்க. ஆனா ஏழரை சனியில ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால எவ்வளவு வந்தாலும் எதையும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவு அதிகமாகிட்டே போகுதுங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணி வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். லேசாக சோர்வு களைப்பெல்லாம் இருக்கும். மாலை நாலே முக்கால் மணிக்கு பிறகு ரொம்ப அருமையாக உங்களுக்கு இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் மரியாதை கூடுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அடுத்தவங்க மனசுல என்ன ஓடுது அப்படிங்கிறத உட்கார்ந்த இடத்துலயே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா உங்க மனசுக்குள்ளார என்ன ஓடுதுங்கிறத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. வித்தியாசமான யோசனைகள், வித்தியாசமான சிந்தனைகள், வேறுபாடான சில நடவடிக்கைகள், இதுக்கெல்லாம் மொத்த உருவமாக இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. எதிரும் புதிருமாக சிந்திக்கக்கூடிய உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்த்தவங்க அடங்குவாங்க. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு வரும். எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களும் தேடி வருவாங்க. உறவினர்களுக்குள் இருந்து வந்த உரசல் போக்கு எல்லாமே மாறும். மகனுடைய கல்யாண விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நல்ல ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதிக அளவு உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணிக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களை, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகை சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.